மன்னாரில் காற்றாலைகளுக்கு எதிராக மக்கள் திரண்டு நடத்தியிருக்கக்கூடிய போராட்டம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றன. அரசாங்கம் காவல்துறையை கொண்டு அந்த போராட்டக்காரர்களை அடக்கக்கூடிய அந்த முயற்சிகள் எடுத்திருக்கக்கூடிய விடயமும், அதனை எதிர்த்து மக்கள் களத்தில் நின்று போராடக்கூடிய அந்த சூழலும் ஆட்சியாளர்களை திணறடித்திருக்கிறது என்பதை விட மக்கள் ஒற்றுமையை பறைசாற்றி இருக்கிறது என்பதாகத்தான் கணிக்கப்படுகின்றன. இன்று மன்னாரில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, ஆட்சியாளர்கள் காற்றாலை விடயத்தில் என்ன முடிவை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள் என்ற கேள்விகளோடு இந்த காணொலிக்குள் நாம் பயணிக்கலாம். எங்களுடைய இந்த வலையொலியை பகிர்ந்தளிக்காதவர்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை கொண்டதாக அது அமையும். மன்னார் மக்கள் ஒரு விடயத்தை மையப்படுத்திய போராட்டத்தை எடுத்திருக்கிறார்கள். அது அவர்களுடைய வாழ்வியலை மையப்படுத்திய போராட்டம். இதற்கு முன்பு கூட மன்னாரிலிருந்து கனிம வளங்கள் திருடப்பட்ட பொழுது அந்த கனிம வளங்கள் திருடப்படுகிறது என்பதை மையப்படுத்தி மக்கள் எதிர்ப்புகளை தெரிவித்தார்கள். அப்படி எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்ட பின்பு மன்னார் பகுதியிலிருந்து கனிம வளங்கள் திருடப்படுகின்ற விடயம் சற்று இடைவெளி விடப்பட்டது. இந்த சூழலில் காற்றாலைகளை நிறுவுவதற்கான களத்தோடு அரசு, அரசு சார்ந்த நிறுவனங்கள், அதுபோல அந்த காற்றாலை நிறுவுவதற்காக அந்த முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நிறுவனங்கள் களத்தில் இறங்குகின்றன. இது மக்களுக்கு பெரும் சினத்தை உருவாக்குகிறது. காரணம், காற்றாலை நிறுவப்படுவதனால் சுற்றுப்புற சூழல்கள் எவ்வளவு பாதிக்கப்பட இருக்கின்றது, உடல் ரீதியாக அங்கிருக்கக்கூடிய மக்கள் எவ்வளவு துன்பங்களை சந்திப்பார்கள் என்கின்ற விடயங்கள் அறிந்திருக்கக்கூடிய காரணத்தினால் மக்கள் இதற்கு கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்தார்கள். ஆனால் மக்களின் எதிர்ப்புகளை ஒரு பொருட்டாக இந்த அரசாங்கம் எடுத்துக்கொண்டதா? அரசாங்கம் முன்பு சொன்ன செய்திக்கும் இப்பொழுது அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விடயத்தின் பின்னணியிலும் இருக்கக்கூடிய மாற்றங்கள் எதனை மையப்படுத்தியதாக இருக்கின்றது? மக்கள் போராட்டத்தை எதிர்க்கக்கூடிய களத்தோடு காவல்துறை இறக்கப்பட்டிருப்பதின் பின்னணியில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன? இவைகளை குறித்து நாம் அறிகின்ற பொழுது அதிர்ச்சியான பல செய்திகள் முன்வந்து வைக்கப்படுகின்றன. மன்னார் பகுதியில் பதினான்கு காற்றாலைகள் நிறுவுவதற்கான களங்கள் எடுக்கப்பட்டு அதற்கான தளவாட பொருட்கள் கொண்டு வரப்படுகின்றன. மக்கள் இதை அறிந்து எதிர்க்க ஆரம்பிக்கின்றார்கள். அந்த மக்களோடு இணைந்து இந்த போராட்டத்திற்கான கல் அந்த கருவை உருவாக்கக்கூடிய களத்தை கத்தோலிக்க திருச்சபையை சார்ந்த பாதிரிமார்கள் எடுக்கிறார்கள். இந்த போராட்டம் வலுவடைகின்றது. மக்களுடைய போராட்டம் வலுவடையவும் காற்றாலை நிறுவுவதற்கான தளத்திலிருந்து தாங்கள் சற்று பின்வாங்குவதாக அரசை சார்ந்தவர்கள் முதலில் செய்திகளை பரவ விடுகிறார்கள். மக்கள் நம்பிக்கொண்டு போராட்டத்தை கைவிட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நிலைப்பாடாக இருந்தது. ஆனால் அதன் பின்பு கடற்தொழில் அமைச்சர் அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கின்றார். செய்தியாளர்களை சந்திக்கின்ற பொழுது அரசு இந்த முடிவை எடுக்கவில்லை, எங்களுக்கு முன்பாக ஆட்சி பீடத்தில் இருந்த ரணில் அவர்கள் இதற்கான அனுமதியை கொடுத்திருக்கின்றார். அவர்கள் எல்லா வேலைகளையுமே முடித்து விட்டார்கள். இப்பொழுது கோபுரத்தை மட்டும்தான் நிறுவ வேண்டும். கோபுரத்தை நிறுவிவிட்டால் காற்றாலையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய களங்கள் உருவாக்கப்பட்டுவிடும் என்கின்ற ஒரு கருத்தை கடற்தொழில் அமைச்சர் பதிவிடுகின்றார். அப்படியென்றால் இந்த கோபுரம் நிறுவுவதற்கான களத்திற்கு மக்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் அவர் எடுத்து வைத்த அந்த கருத்தின் பின்புலத்தில் இருக்கக்கூடிய செய்தி. ஆனால் மக்கள் காற்றாலைக்கான இந்த தளவாட பொருட்கள் வர ஆரம்பித்தவுடன் அவர்கள் வெகுண்டு எழுந்து விடுகிறார்கள். நாங்கள் பட்ட துன்பத்தை எங்களுடைய சமுதாயமும் பட வேண்டும், அதை எங்களுடைய இளைய சமுதாயம் பட வேண்டுமா? செவிட்டு மிஷின்களை எங்களுடைய காதுகளில் வைத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு நிலைமை எங்களுக்கு நீடித்து கொண்டு இருக்கின்றது. அது எங்களுடைய பிள்ளைகளையும் தொடர வேண்டிய ஒரு களத்தை தான் இந்த அரசாங்கம் எடுக்கிறதா? எங்களுடைய மண்ணில் காற்றாலை தேவையில்லை என்ற எதிர்ப்பை அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அவர்கள் எதிர்ப்பு பதிவு செய்கின்ற பொழுது அது போராட்ட வடிவத்திற்கு களம் மாறுகிறது. போராட்ட வடிவத்திற்கு களம் மாறுகின்ற பொழுது கடற்தொழில் அமைச்சர் இதை குறித்த ஒரு கடுமையான விமர்சனத்தை எடுத்து வைக்கிறார். கடவுளுடைய பெயரை சொல்லிக்கொண்டு அன்பே பிரதானம் என்று பேசக்கூடியவர்கள் மக்களை தூண்டிவிட்டு ஒரு போராட்ட களத்தை இங்கு அரங்கேற்றிக் கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் பிறரை தன்னை போல் பிறனை நேசி என்கின்ற தத்துவத்தை உள்வாங்கிக் கொண்டு பயணிக்கக்கூடியவர்கள். இப்படி திசை மாறி பயணிக்கக்கூடிய களம் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இவர்கள் தூண்டிவிட்டுதான் மக்கள் போராட்டத்தை நடத்துகிறார்கள் என்று அறிவித்தார்கள். கடற்தொழில் அமைச்சர் குறிப்பிட்டார். ஆனால் இந்த போராட்டம் ஒரு குறிப்பிட்ட ஒரு சாரரை சார்ந்த போராட்டமா என்றால் இல்லை. ஒட்டுமொத்த மக்களும் திரண்டு இந்த போராட்டத்தை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். தங்கள் மண் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு பிரதான களம்தான் இங்கு முனைப்புடன் இருக்கின்றன. இந்த சூழலில் மன்னாரில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய போராட்டத்திற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்கின்ற நிலைப்பாடை அரசு எடுக்கின்றது. காவல்துறைக்கு அதற்கான செய்திகள் கொண்டு சேர்க்கப்படுகின்றன.
காவல்துறையை சார்ந்தவர்கள் மன்னார் பகுதியில் தங்களுடைய காட்டுமிராண்டித்தனத்தை அரங்கேற்றுவதற்கான முயற்சிகளை எடுக்கிறார்கள். பொது மக்கள் மீதும் போராட்டம் நடத்தியவர்கள் மீதும் தாக்குதல் நடத்துவதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு அவர்கள் வேகம் கட்டுகிறார்கள். அவர்களை பொறுத்த மட்டில் மக்கள் பயந்து ஒதுங்கி விடுவார்கள். நாம் நம்மளுடைய செயல்பாடுகளை நிறைவேற்றிவிட்டு அரசிடம் நல்ல பெயர் வாங்கிக் கொள்ளலாம் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறது. ஆனால் மக்கள் பின்வாங்குவதாக இல்லை. எங்களுடைய உயிர் போவதாக இருந்தால் கூட இந்த காற்றாலை திட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை என்று மக்கள் தெளிவாக போராட்டக் களத்தில் ஒருங்கிணைந்து நின்றுவிட்டு நின்று கொண்டு இருக்கிறார்கள். அரசுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாத ஒரு நிலைப்பாடு இப்பொழுது உருவாகி கொண்டு இருக்கின்றன. கடற்தொழில் அமைச்சரை வைத்து மூளைச்சலவை செய்வதற்கான களங்களை எடுத்தார்கள். நல்ல திட்டங்கள் கொண்டு வருகின்ற பொழுதெல்லாம் மக்கள் இப்படி எதிர்ப்பு தெரிவித்து விட்டால் இந்த நாட்டில் நல்ல திட்டங்கள் அரங்கேறாமல் போய்விடும் என்கின்ற கருத்துகள் எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் மக்களை பொறுத்த மட்டில் மிக மிக தெளிவாக தங்களுடைய பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய எந்த விடயத்திற்கும் தாங்கள் அனுமதிப்பதில்லை என்கின்ற விடயத்தில் மிக தெளிவாக இருக்கிறார்கள். குறிப்பாக தமிழருடைய பகுதிகளிலே ஒட்டுமொத்தமான விடயங்கள், அதாவது தமிழர்களை அழிக்கக்கூடிய விடயங்கள் தொடர்ச்சியாகவே பயணித்து கொண்டு இருக்கின்றன. ஒன்றில் காணி பறிக்கக்கூடிய விடயம் அரங்கேறும், அல்லது தமிழர்களுடைய இடங்களில் அத்துமீறி தொழிற்சாலைகள் நிறுவக்கூடிய களங்கள் உருவாக்கப்படும், அல்லது மக்களுக்கு பாதிப்பு இருக்கிறதா என்கின்ற விடயங்கள் எல்லாம் கேள்விக்குள் கொண்டு வராமல் மக்களை பாதிப்புக்கு உள்ளாக்கக்கூடிய திட்டங்கள் கொண்டு வரப்படும். அப்படித்தான் மன்னார் பகுதியிலும் இந்த திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது மக்கள் கொதித்தெழும்பி இருக்கின்றார்கள். மக்கள் போராட்டத்தை ரசிக்கக்கூடிய மனநிலையில் ஆட்சியாளர்கள் இல்லை என்பதை காவல்துறையுடைய அந்த கையில் இருக்கக்கூடிய கம்புகள் பறைசாற்றி கொண்டு இருக்கின்றன. மக்கள் காயம்படக்கூடிய நிலைமைகள் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் மன்னாரில் காற்றாலை நிறுவக்கூடாது என்கின்ற விடயத்தில் தமிழர்கள் ஒருங்கிணைந்து நிற்க வேண்டும் என்று அங்கிருக்கக்கூடிய மக்கள் விருப்பப்படுகிறார்கள். ஆனால் தமிழ் கட்சிகள் ஒருங்கிணைந்து இந்த போராட்டத்திற்கு ஆதரவு கொடுக்குமா? இது கேள்வியாகவே இருக்கின்றன. நன்றியுடன் என்பா.